Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்படிப்பட்ட ஒரு புதிய நாளிலே கர்த்தர் உங்களை சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்களுக்கு ஏற்ற வார்த்தையை கொடுத்து உங்களை நடத்த அவர் போதுமானவர். வார்த்தைக்கு நேராக திரும்பலாம். ஆகாய் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி. இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். Haggai two verse nine. And in this place I will give peace, says the Lord of hosts. ஆண்டவர் அங்கே கட்டப்படுகிற முந்தின ஆலயத்துக்கும் பின்பதாக கட்டப்படுகிற அந்த ஆலயத்தை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஆலயத்திலே தேவனுடைய பிரசன்னம், தேவன் சொல்கிறார், இந்த இடத்தில் நான் சமாதானத்தை கட்டளையிடுவேன். தேவனுடைய ஆலயத்தை குறித்து சொல்லப்பட்ட அதே வார்த்தை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே கர்த்தர் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தை நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். கர்த்தர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். நீங்கள் இருக்கிற அந்த இடத்திலே இந்த வசனத்தை சொல்லி கர்த்தர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவார். இந்த நாளில் ஆரம்பிக்கும் பொழுது ஒருவேளை ஒரு பிரச்சனையோடு ஆரம்பித்தது போல இருந்திருக்கலாம். ஒருவேளை கடந்த நாட்கள் வந்த பிரச்சனைகள் மறுபடியும் நேரமாக ஆக அவைகள் பொங்கி எழுவது போல எழுந்திருக்கலாம். ஆனால் அது நடுவிலே தேவனுடைய சத்தமாய் வருகிறது, இந்த இடத்திலே நான் சமாதானத்தை கட்டளையிடுவேன். எப்போல்லாம் தேவனுடைய ஆலயம், தேவன் அங்கு வருகிறாரோ அங்கே சமாதானம் உண்டு. இதுக்குள்ளிருந்து சொல்ல வேண்டிய ஆசீர்வாதங்கள் மூன்று காரியம். அவர் அந்த ஆலயத்தில் வாசம் பண்ணுகிறார். கட்டிடமாகிய ஆலயத்தில் வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன அதே ஆண்டவர் தான் புதிய ஏற்பாட்டு காலத்திலே சரீரமாகிய ஆலயத்து நமக்குள் வாசம் பண்ணுகிறார். வாசம் பண்ணுகிறவர் தான் சொன்னார், நான் உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவேன். வாசம் பண்ணுகிறவர் மாத்திரம் அல்ல, அவர் உலாவி வருகிறார். எப்படி முந்தின ஆலயத்தை காட்டிலும் பிந்தின ஆலயத்தில் தேவ மகிமை வெளிப்படையாக பயங்கரமாய் இருந்ததோ அதே போல கர்த்தர் உங்களை சுற்றி அவர் உலாவுவார். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை சுற்றி இருக்கும் பொழுது அந்நிய வல்லமைகள் செயல்பட முடியாது. பிரச்சனைக்கு இடமில்லை, கலங்கின காரியங்களுக்கு இடமில்லை, வேதனைகளுக்கு இடமில்லை, தேவையில்லாத வார்த்தைகளுக்கு இடமில்லை. அதன் நடுவிலே கர்த்தர் உங்களை சுற்றி உலாவி வருவார். உலாவி வருவது மாத்திரம் அல்ல, அவர் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவார். மூன்று ஆசீர்வாதமான வார்த்தைகள்.
முதலாவது, ஆண்டவர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். வாசம் பண்ணுகிறவர் தான் சமாதானத்தை கட்டளையிடுகிறவர். ரெண்டாவது, அவர் உங்களுக்குள் உலாவி வருகிறார். அவர் உலாவும் பொழுதே சமாதானத்தின் அடுத்த நிலையை காண்பீர்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் மூலமாய் கர்த்தர் மகிமைப்படுவார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலே பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறப்பா. நீர் ஆசீர்வதித்த ஒரு நாள், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தோடு அவர்கள் ஆரம்பித்து விடக்கூடாது. இந்த நாளிலே உம்முடைய வார்த்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து சமாதானத்துக்கு நேராக அழைத்து செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை பொறுப்படுத்திக் கொள்ளும் போராட்டங்கள் முடிவுக்கு வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.